இதெல்லாம் தெரியாம நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ண இருந்தேன்.
அத்தை, சாரி, அம்மாக்கு பிள்ளைக்கு நடுவில் வந்துட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ம், இனி கதிருக்கு எல்லாமே நீதானம்மா. நான் தான் இடையில வந்துட்டேன்.
அம்மா என்ன
ஐயோ இல்லத்த, நான் அப்படிலாம் சொல்லல.
பால் அப்படி வச்சிருமா. உட்காருமா,
வா.
மெதுவா உட்காரு. நீங்க ரெண்டு பேருமே எனக்கு குழந்தைங்க தான்.
அப்படியா? அப்ப சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
கேளு, சொல்றேன்.
இல்ல, ரெண்டு குழந்தையும் உங்களை வந்து கூப்பிட்டோம், ஆனா நீங்க வரல. பாரதி சொன்னோடனே உடனே நீங்க கிளம்பி வந்துட்டீங்க. அவ அப்படி என்ன சொன்னா நீங்க மனசை மாத்திக்கிட்டீங்க?
ஏய் தேவி, இப்ப என்ன அது ரொம்ப முக்கியமா?
அது
எப்படியோ அம்மா வந்துட்டாங்க இல்லையா, அது போதாதா நமக்கு?
ஹலோ ஹலோ, இது மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள மேட்டர். கதிர் சார் கொஞ்சம் வாய மூடுங்க, ஓகே? ம், நீங்க சொல்லுங்க.
ஏதோ ஒரு கோவத்துல உங்க கூட வரலன்னு சொல்லிட்டேன். ஆனா மனசு அடிச்சுக்கிச்சு. என் மனசே தாங்கல. உங்களை அனுப்பிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வரல, வீட்டுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்தேன். என் மேல எனக்கே கோவமா இருந்தது. அப்பதான் பாரதி வந்தா. எப்படியோ நான் உங்ககிட்டே வந்துட்டேன்ல. அம்மா, நேரமாச்சு, விடிஞ்சதும் பேசிக்கலாம். போங்க, போய் நிம்மதியா தூங்குங்க.
சரி, பாலை மறக்காம குடிங்க.
ம்
சரிம்மா, நான் வரேன், நீங்க தூங்குங்க.
ம் ம்
ஏதாவது வேணும்னா உடனே கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ம் போப்பா, போய் படு.
ஓகே, வரேம்மா. பாரதி, ஒரு நிமிஷம். ரொம்ப thanks
எதுக்கு?
அம்மாவை சமாதானப்படுத்தி கூட்டு வந்ததுக்கு.
அவங்க மனசுல வரவே கூடாதுன்னு நினைச்சிருந்தா நான் இல்ல, அந்த கடவுளை கூப்பிட்டிருந்தாலும் வந்திருக்க மாட்டாங்க. அவங்க மனசுல சின்னதா ஒரு கோவம் இருந்திருக்கு, அவ்வளவுதான். பெருசா நான் எதுவும் செஞ்சிடல. அன்னைக்கு நைட்டு நீங்க அழுததும் தேவியும் அழுதுட்டா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஓகே, நான் போறேன்.
ஆ ஓகே.
ம்.
ம். ஹா, thank you.
எதுக்கு இந்த ஐஸ் வாட்டருக்கா?
ம், அதுக்குல்ல you done a good job.
Daily நான் தானே வாட்டர் கொண்டு வந்து தரேன். இப்ப என்ன புதுசா? You have done a good job.
இந்த குட் ஜாப் ஐஸ் வாட்டர் இருக்குல்லம்மா, அவங்கள கன்வின்ஸ் பண்ணியிருக்கல, அதுக்கு.
ஓ, மதன் அம்மா மேட்ரா?
ம்
எல்லா அம்மாவுக்குமே மகன் கல்யாணத்தை பத்தி கனவு இருக்கும். பாவம், அவங்களுக்கு மதன் மட்டும்தான். அவங்க கனவு பொய்யாகும்போது கோவம் வரதானே செய்யும். அதான் அவங்களும் கோவமாயிட்டாங்க. கோவமா இருக்கும்போது கோவத்துக்கு காரணமான மதனோ தேவியோ எது சொன்னாலும் மனசு உள்வாங்காது, கோவம் அதிகமாகும். பட் நான் அப்படி இல்லையே, அவங்களுக்கு நான் யாரோ தானே. அதனால என் மேல கோவம் இருக்காது. முதல்ல அவங்க கோவம் நியாயமானதுன்னு நான் ஒத்துக்கிட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது.
ம் அப்புறம்
அதுக்கப்புறம் நடந்தத பொறுமையா சொன்னேன். மதன் மேல தப்பு இல்ல, எல்லாமே சூழ்நிலைன்னு அவங்களுக்கு புரிஞ்சுது, மன்னிச்சிட்டாங்க. உடனே மகனையும் மருமகளையும் பார்க்கணும்னு ஓடி வந்துட்டாங்க. That's all.
Wow, what brilliance பா, கலக்கிறப்போ. இந்தா, நியாயமா நீ தான் ஐஸ் வாட்டர் குடிக்கணும், குடி.
ம், thank you.
You welcome. அது நடந்தது சொன்னா நடந்தது சொன்னேன்னு சொல்கிறியே, அப்படி என்னதான் சொன்ன? ஏ சில் சில். ஆ, ஒன்றும் இல்லை, என்ன சொன்னு ஒரு க்யூரியாசிட்டியில் கேட்டேன், தப்பா?
அப்படியெல்லாம் என்னால சொல்ல முடியாது. அப்புறம் உங்க தூக்கம் கெட்டுடும்.
ஏன் தூக்கம் கெட்டுருமா? அவ்வளோ பெரிய கதையா?
கதை சின்னதுதான், பட் நீங்க டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க.
நான் ஏன் டிஸ்டர்ப் ஆகுறேன்? பரவாயில்ல, நீ சொல்லு.
கண்டிப்பா சொல்லியே ஆகணுமா?
அட சொல்லுமா.
ஓகே, அது ஒன்றும் இல்லை, சொன்னா நீங்க கோச்சுக்க கூடாது, ஓகேயா?
இந்த பாரு, நீ சொல்லு, ஓவர் பில்டப்லாம் வேணாம். நீ சொல்லலாம் தான் கோச்சுப்ப, சொல்லு.
Promise?
Promise, you just tell me. Okay.
அப்போ ஓகே. அதாவது வர்கீஸும் அவரோட ஒய்ஃபும் பிரிஞ்சிட்டாங்கல்ல?
அப்படியா? ஐயோ, ஏன், எப்போ, எப்படி?
ஹலோ, இப்ப இல்ல, முன்னால, நமக்கு கல்யாணம் ஆகறதுக்கு முன்னால.
ஓ ஆ, ஓல்டு ஸ்டோரியா? அதை ஏன் இப்போ சொல்லிட்டு இருக்க?
காரணம் இருக்கு. நான் தானே அவங்கள சேர்த்து வச்சேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அப்போ அவங்க வாழ்க்கையே பாழாகி போகும்னு உங்களுக்கு தெரியாம தானே அந்த தப்ப பண்ணீங்க.
ஏய் ஹோல்ட் it okay. நீ இப்போ இதுக்கு கதையை மாத்திர?
கதை சொல்லும்போது குறுக்க பேசக்கூடாது, சமத்தா கேட்கணும். அன்னைக்கு நீங்க அதோட சீரியஸ்னஸ் தெரியாம தப்பு பண்ண மாதிரி மதனும் அம்மாவுக்கு தெரியாம
ஆ போதும், புரிஞ்சிருச்சு.
தப்பு.
நீ வந்து படுத்து தூங்கு, எனக்கு தூக்கம் வருது. Good night.
Santhosh, சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், சாரி. தேவி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். தேவி வாழ்க்கை நல்லா இருக்கணும். இப்போ மதன் கூட தேவி சந்தோஷமா இருக்கா. இந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்கணும். அதுக்காக சில விஷயங்களை சொன்னேன். அது தப்பா சரியானு கூட தெரியல. ஆனா தேவி நல்லா இருக்கணுங்கிறத தவிர வேற எந்த நோக்கமும் இல்ல. சந்தோஷ், தூங்கிட்டீங்களா?
ம் ஆக்சுவலாக I should thank you. நான் கீழே மதனோட thank பண்ணும்போது பார்த்தேன். அவரோட குரலில், அவரோட முகத்தில் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. குட். ஆனால் தேவி உங்ககிட்ட சரியாக ரியாக்ட் பண்ணல. ஓகே, அவன் சார்பாக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
நானும் உங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன் சந்தோஷ்.
சாரியா? எதுக்கு?
எல்லாத்துக்கும் காரணம் கேட்க கூடாது, ஓகே?
ஓகே,
லைட் ஆஃப் பண்ணிட்டு வர்கீஸ் கதை சொல்லட்டுமா?
தூங்குறியா கொஞ்சம்? ம்.
ம், டைரக்டர் சார் மாதிரி தான் உங்க அம்மாவும். ஹலோ சார், நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ, என்ன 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 சொன்ன?
என்ன சாரோட நினைப்பிங்க இல்ல போல இருக்கு.
இல்ல தேவி, எங்க அம்மா இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறி வருவாங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே பாரதிக்கு தான் நம்ம thanks சொல்லி ஆகணும். இத்தனை நாளா நிம்மதி இல்லாம தூங்க முடியாம கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்கலாம். அப்பா, ஏ இது நீ என்னமோ சொல்ல வந்திய என்ன?
அது சரி, நான் ஒன்றும் சொல்லப்பா, you continue, தூங்குங்க.
ஏய் கமான், சொல்லு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, டைரக்டர் சார் மாதிரி தான் அவங்க அம்மாவும் சொல்ல வந்தேன்.
மேடம், என்ன மாதிரி எங்க அம்மா இல்ல, எங்க அம்மா மாதிரி தான் நான்.
ஐயோ, எல்லாம் ஒண்ணுதான். என்ன நீங்க கதையெல்லாம் எழுதுறீங்க, அவங்க அதெல்லாம் ஒன்றும் பண்றது இல்ல. ஓ, என்ன ஃப்ளாஷ்பேக்கா?
என்னது? என்ன என்ன சொன்ன? யோவா? ஹலோ, என்ன மரியாதை தேயுது?
எப்போ மரியாதை ஜாஸ்தியா இருந்திருக்கு தேயறதுக்கு. ஏதோ அவங்க அம்மா வந்திருக்காங்களே, அவங்க முன்னாடி கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுவே முழுக்க முழுக்க கொடுத்துட்டு இருக்க முடியுமா? சரி, ஆரம்பமே வாடா போடான்னு ஆரம்பிக்க கூடாதுல, அதனால தான் யோவுன்னு ஆரம்பிச்சேன். பிடிக்கலையா? வாடா போடானே கூப்பிடுறேன்.
அந்த அளவுக்கு போயிட்டியா? இதெல்லாம் நீயா பண்ற மாதிரி தெரியலையே. ம், வர வர உனக்கு பயம் விட்டு போச்சு. ம்,
பயம் விட்டு போச்சா? நான் யாருக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படணும்? ஹலோ, இப்போ மாமியார் சப்போர்ட் வேற இருக்கு தெரியும்ல?
உனக்கு உன் மாமியார் சப்போர்ட் இருக்குன்னா எனக்கு என் மாமனார் சப்போர்ட் இருக்கு.
ஓ சார், அப்படி வரீங்களோ? அதுவும் கரெக்டு தான். எங்க அப்பா ஒரு லொல்லு, எப்ப பார்த்தாலும் மருமகனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா சார் இப்போ வெளியூர்ல இருக்காரு தெரியும்ல?
அவர் இந்த உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் நான் ஒரே ஒரு ஃபோன் கால் போட்டா அவர் சப்போர்ட் என்ன தேடி வரும். எப்படி போன்ல பேசட்டுமா?
ம், சரி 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 விடு, எதுக்கு ஆர்கியூமெண்ட்? மா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பாரதி அப்படி என்னதான் சொல்லி அத்தைய கூட்டிட்டு வந்தா? உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
<laughs>
நீங்களாவது ஏதாவது கேட்டீங்களா?
தேவி, எங்க அம்மா ஆபரேஷனுக்கு சம்மதிச்சு சென்னைக்கு வந்தா போதும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பாரதி எங்க அம்மாவை கூட்டு வந்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னா என்ன, வேலை நடந்துச்சுல்ல, அவ்வளவுதான், விட.
இதெல்லாம் கிடையாது. அவ என்ன சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தான்னு தெரியாம என்னால கண்ணை மூடி தூங்க கூட முடியாது.
இந்த பாரு, இப்படி கண்டதையும் நினைச்சு குழம்பி தூங்காம இருந்தீங்கன்னா உடம்பு தான் கெட்டு போகும். முன்ன மாதிரி நீ இப்போ ஒரு ஆள் கிடையாது. இப்ப நீ ஒன் பிளஸ் ஒன் டூ, ரெண்டு பேர்.
ஆ டூ, நம்ம ரெண்டு பேர் ரெண்டு பேர் போய், அதுவும் பையனும் மருமகளும் போய் கூப்பிட்டா அவங்க வரல. பாரதி கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. அவ என்னதான் அப்படி மந்திரம் போட்டு கூட்டிட்டு வந்தான்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணல உங்களுக்கு?
ஐயோ தேவி, நம்ம ஹவுஸ் ஓனர் அம்மா உன்னை பத்தி லைட்டா எங்க அம்மா கிட்ட நல்ல விதமா சொன்னதுக்கு எங்க அம்மா மனசு குளிர்ந்து போய் எங்க அம்மா பார்க்கறதுக்கு ஊருக்கு நீ நானும் போன போது உன்னை அந்த அளவுக்கு கவனிச்சாங்க. அப்படி இருக்கும்போது பாரதி இந்த வீட்டு மருமக, நாத்தனாரு அண்ணி எப்படி இருப்பாங்க? எதிரிங்க மாதிரி இருப்பாங்க. அவங்களே நேர்ல போய் உன்னை பத்தி நல்ல விதமா ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருக்காங்க. உடனே எங்க அம்மாவும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை என் மருமகளை எந்த அளவுக்கு புகழ்றான்னா அந்த பொண்ணு எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கும், அந்த பொண்ணு மேல தப்பு இருக்காது. நம்ம பையன் தானே சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த பொண்ணு என்ன பண்ணும்? சரி ஓகே, ஒரு குண்டான பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் ஒரு குணவதியை தானே கைப்பிடிச்சிருக்கான் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துக்கு வந்திருப்பாங்க.
யோ என்னையா, நான் ஒன்றும் குண்டாலாம் இல்லை. அதான் நீ சொன்னல ஒன் பிளஸ் ஒன், அதனால ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உடமா தெரிறேன், அவ்வளவுதான்.
<laughs> உண்மையை சொன்னா நீ ஒத்துக்க மாட்ட. <laughs> சரி தூங்கலாமா, டைம் ஆச்சு.
என்ன தூங்கலாமா? பொண்டாட்டி ஏதோ கன்ஃபியூஷன்ல தூங்காம இருக்காளே, அவளுக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணோன்னு இல்லாம தூங்கலாமான்னு கேக்குற?
ஐயோ கடவுளே, என்ன கொடுமடா இது.
ஓ அப்பா நான் கொடுமைக்காரி அப்படிதானே?
ஐயோ ஏ இதெல்லாத்தையும் விடு, எங்க அம்மா உன்னை எப்படி கொஞ்சினாங்க பாத்தியா? எங்க அம்மா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க பாத்தியா? பாரதி எந்த அளவுக்கு உன்னை பத்தி நல்ல விதமா எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தா எங்க அம்மா உன்னை இப்படி கொஞ்சுவாங்க. பாரதி வந்து உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. அதான் எங்க அம்மா வந்து போனதெல்லாம் போட்டோம், இனிமே மருமக கூட இருந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இங்க கிளம்பி வந்துட்டாங்க. ஏ அவங்க வந்து உனக்கு அடிக்கடி முத்தம்லாம் கொடுத்தாங்க, கவனிச்சியா?
ம் கரெக்டு தான். அப்போ நீங்க எனக்கு முத்தம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுத்தா நீ தூங்குவியா?
நீங்க இப்ப எதுக்கு டாபிக் மாத்திட்டு இருக்கீங்க? பாரதி என்ன சொல்லிருப்பா அதை முதல் கண்டுபிடிக்கணும். ஆமா,
ஐயோ சாமி, இது ஆகிற கதை இல்ல. தாயே எம்மா, நீ ஆளை விடு, நான் தூங்குறேன். அப்பா.
ஏன் என்ன தெரியல, இந்த பாரதி மட்டும் வீட்டுல இருக்கிற அத்தனை பேர்கிட்டயும் பேசி நாலு பேர் வாங்கிடுறான். இப்போ அத்தை வேற என்னத்த பேசி கூட்டிட்டு வந்தான்னு தெரியல. ஏற்கனவே இவ எக்கச்சக்கமா ஆடுவா, இப்போ சொல்லவே வேண்டாம். உன் அத்தைய நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் பாத்தியாடின்னு எனக்கு ஃபிலிமா காட்டுவா. ம் ம், எப்படியாவது அவ அத்தைகிட்ட போய் என்ன பேசினான்னு கண்டுபிடிச்சிடணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். ம், ஹலோ ஹலோ, தூங்கியாச்சா என்ன? ம் ம் பெரிய கமலஹாசன் நினப்பு மனசுல. இந்த ட்ரிக்கெல்லாம் நாங்க விஸ்வரூபத்திலே பார்த்தாச்சு.
நீ அந்த படத்தை பார்த்துட்டியா? சொல்லவே இல்லை. போடா பா.
தூங்க மூஞ்சி, கேட்டதுக்கு பதில் கொடுக்காம படத்தை பாத்தியான்னு கேள்வியை பாரு. ம், விடியட்டும், எப்படியாவது இதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
சம்மந்தி, விடியவே எழுந்துட்டீங்களா?
ஆ ஆ
கிராமத்து பழக்கம்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நான் காஃபி ரெடி பண்ணிடுறேன்.
வேண்டாம்மா, விடிய காப்பி டீ எல்லாம் நான் குடிக்க மாட்டேன். என்னால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் விறகடுப்புல சமைப்பேன். இப்பெல்லாம் எங்கள் ஊர்லேயே நிறைய வீடுங்களில் கேஸ் அடுப்பு வந்துருச்சு. நான் ஒரே ஆளு, எதுக்கு இதெல்லாம்னு நான் விறகுலயே சமைப்பேன். விறகடுப்புல சமைச்சா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
சம்மந்தி அம்மா, நேத்து நீங்க ஊர்ல இருந்து வந்தது ரொம்ப களைப்பா இருப்பீங்க. அதனால ரூம்ல போய் நீங்க சும்மா ரெஸ்ட் எடுங்க.
சும்மா இருந்தாதான் எனக்கு உடம்பு வலிக்கும். அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். எனக்கு நேரமே போகல. கோலம் போட்டுட்டேன், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டேன். என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது. நானும் கூட மாட ஏதாவது செய்கிறேனே. ஆ, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடுங்களேன்.
ஆ, இதோ தரேன்.
ஆ,
நான் டயர்டா இருப்பேன்னு அத்தையே போட்டுட்டாங்க போல இருக்கு. ஆனா வித்தியாசமா இருக்கே.
விடிய சுடு தண்ணி தான் குடிப்பீங்களா?
எனக்கு இல்லை, என் மருமகளுக்கு.
உங்க மருமக வெறும் சுடு தண்ணி குடிக்கணுமா?
ஆ இல்லை, இதுல ஒரு விஷயம் போட்டு என் மருமகளை குடிக்க சொல்லணும்.
சரி சரி, நானே வச்சு தரேன். நீங்க எதையும் செய்ய வேண்டாம். தேவி பார்த்தா ஏன் மாமியார் கிட்டே வேலை வாங்குறியான்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துருவா.
ம், பார்த்தா இல்ல, பாத்துட்டேன்.
எனக்கு என் மாமியார் வேலை செய்யக்கூடாதுதான். நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம் இருமா. ம் மருமகளே, முதல்ல இந்த சுடுதண்ணியை குடி. மேலே புடிச்சுக்கோ.
சுடு தண்ணி.
ஆ,
அத்தை, இது கசக்குது.
இதுல சமையலுக்கு போடுற பட்டையே போட்டிருக்கேன். விடிய காலையில நாற்பது நாளைக்கு குடிச்சு பாரு, உடம்பு சன்னமாயிடும். கசப்பா தாண்டா இருக்கு செல்லம். மருந்து நினைச்சு குடிச்சா கசக்காதுடா செல்லம். குடி. ம்.
விடக்கூடாதே, ரொம்ப ஓவரா இருக்குது. மாமியார் மருமக பாசத்தை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும்.